ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப சுவாமிக்கு நான் வந்து 3வது வருஷம் மாலை போட்டிருக்கேன். 3வது வருஷம் மாலை போட்டு மலைக்கு போகிறதுக்காக இன்றைக்கி கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டிருக்கோம். 48 நாள் மண்டல பூசையாக நான் ஃபுல் விரதம் இருந்து தான் எப்போவுமே போவேன். அதே மாதிரி தான் இந்த டைமும் கார்த்திகை 1ஆம் தேதியே மாலை போட்டுட்டேன். எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா அற்புதம் வந்து ஐயப்பா என்ன செஞ்சுருக்காரு ஏது செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி யோசித்தா ஏராளமாக கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக எனக்கு நின்றுருக்காரு. அது நிறையா விதத்தில் நான் உணர்ந்திருக்கேன், நிறையா விதத்தில் எனக்கு நடந்து இருக்குது. இப்போ நம்ம தம்பி பிறந்த விஷயம் கூட பார்த்தீங்கன்னா, இது நான் மொதல் வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு நான் போனப்போ ஒன்றும் இல்லை, 2019 பார்த்தீங்கன்னா 2019 நான் வந்து மொதல் வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன். பாப்பா பிறந்து ஒரு மாதம் கழித்து நான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன். ஐயப்பன் கோயிலுக்கு அப்போனா பார்த்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை தான் மொதல் வருஷம் நான் மாலை போட்டேன். மொதல் வருஷம் மாலை போட்டு ஐயப்பனை பார்க்கணும் அப்படின்னு நாளைக்கு மாலை போடுறோம்னா இன்றைக்கி தான் நான் முடிவே எடுத்தேன். அது வரைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணுங்கிறது எனக்கு நினப்பில் இல்லை, எதுவுமே கிடையாது. நாளைக்கு கார்த்திகை 1 மாலை போட போகிறோம், மனசு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி மொதல் வருஷம் மனக்கலக்கத்தோடு தான் நான் போட்டேன். அந்த மொதல் 48 நாள் விரதம் இருக்கிறதுக்கு மொதல் வருஷம் ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் விரதம் விடுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன் வச்சேன். அது எல்லாமே உண்மை தான். அப்போ வந்து நான் என்னன்னு தெரில, நான் வரல என்னோடய கஷ்டத்துக்காக நான் வந்து மாலை போட்டேன். அதில் நிறைய அற்புதங்கள் இருந்துச்சு. அந்த அற்புதம் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லணும்னு சொல்லி தான் நான் கண்டிப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் ஐயப்பன் வந்து என் வாழ்க்கையில் மொதல் வருஷம் என்ன நடந்துச்சு, ரெண்டாவது வருஷம் என்ன நடந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா மொதல் வருஷம் பார்த்தீங்கன்னா நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு நான் வந்து 48 நாள் விரதம் இருந்து நான் வந்து சபரிமலைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்துக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கிட்டு இங்கிட்டு புரட்டி தான் நான் கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போகையில் பார்த்தீங்கன்னா நான் சபரி பீடத்திட்ட போகையில் எனக்காக மனசுக்குள்ளே தோணுச்சு, நான் எதுவும் வேண்டணும்னு நினைக்கல, எனக்காக மனசுக்குள்ளே தோணுச்சு, எனக்கு அடுத்து ஒரு ஆண் வாரிசு எனக்கு நீங்கள் வந்து கொடுங்க ஐயப்பா, கண்டிப்பாக நான் வந்து உங்களோட பேர் நான் வைக்கிறேன் ஐயப்பா, அதே மாதிரி நான் உயிர் உள்ள வரைக்கும் உங்களுக்கு நான் மாலை போட்டு வரேன் ஐயப்பான்னு திடீர்னு எனக்கு தோணுச்சு. அது ஏன் தோணுச்சு என்ன தோணுச்சு சுத்தரம் எனக்கு எதுவுமே புரியலை. அது ஏன் தோணுச்சு என்னன்னு சத்தியமாக எனக்கு புரியலை. ஆனால் வந்து ஐயப்பா சபரி பீடத்திட்ட தோணுது, ஐயப்பா எனக்கு அடுத்து ஒரு ஆண் வாரிசு கொடு, எனக்கு ஆண் வாரிசு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் வந்து கடைசி வரைக்கும் என் உயிர் உள்ள வரைக்கும் என் உடம்புல தெம்பு உள்ள வரைக்கும் உனக்கு மாலை போட்டு நான் வரேன் ஐயப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அப்போ வேண்டணுங்கிறது எப்படி தான் தோணுச்சுன்னு தெரியல, வேண்டிட்டேன். 2019 வேண்டிட்டேன். போயிட்டு சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகள், 2020, 2021, 2022 3 வருஷம் வந்து நான் மாலையே போட முடியல. 3 வருஷம் நான் மாலையே போடலை, மாலை போடணுங்கிற எண்ணமும் எனக்கு வரலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கார்த்திகை ஒன்றுக்கும் மாலை போடணுங்கிற எண்ணம் இருந்தாலும் எனக்கு சாமி மேலே ஒரு இது இல்லை. ஏன்னா என் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை அதுக்கப்புறம் நடந்துச்சு. அது எல்லாமே எனக்கு சுத்துற போட அப்படின்னு சொல்லி லைஃப் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா 2023 ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டால் என்ன போடலாமா அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி ஓகே போட்டு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சு ஒரு 2 நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருந்துட்டு வச்சுட்டு கார்த்திகை 1ஆம் தேதி போய் மாலை போட்டேன். அப்போ கூட எதுக்காக நான் மாலை போட்டேன், என்ன மாலை போட்டேன் எதுவுமே தெரில. என்னோடய கஷ்டத்துக்காக எதுக்காக தான் ஐயப்பா எப்படியாவது எங்களோட கஷ்டம் தீரணும், ஐயப்பா எப்படியாவது எங்களோட கடன் பிரச்சனைலேருந்து எங்களை மீட்டு கொண்டாங்க, இந்த மாதிரி சொல்லி தான் நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். மனசுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு இது வந்து என்னென்னா, ஐயப்பா எனக்கு குழந்த பிறந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து எனக்கு இன்னும் குழந்தை இல்லை, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஆண் வாரிசு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இடையில சில டைம் நினப்பேன். அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு 48 நாள் விரதம் வந்து நல்லபடியாக பாத பூஜை எல்லாம் பண்ணிட்டு போகையில் நெய் தேங்காயில் நெய் ஊற்றையில் நான் என்னோடய பிரச்சனையை சொல்லிவிட்டு ஊற்றினேன். அப்போ எங்கள் அம்மா வந்து நெய் ஊற்றையில் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு ஒரு வாரிசு கொடு, என் பையனுக்கு ஒரு வாரிசு கொடு ஐயப்பான்னு சொல்லி அவங்க வேண்டியிருக்குன்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் தான் என்கிட்ட அந்த விஷயம் நான் சொன்னது. அப்புறம் நான் ஐயப்பன் கோயிலுக்கு போனேன், போயிட்டு நல்லபடியாக வேண்டிட்டு வந்தேன். அந்த வருஷம் நான் குழந்தை வேணுங்கிற விஷயத்தையே கேட்கல ஐயப்பன்ட்ட. எப்போ 2019 மொதல் வருஷம் மாலை போகிறேன். அதுக்கப்புறம் 3 வருஷம் மாலை போடாமல் 2023 மாலை போட்டு நான் விரதம் இருந்து போயிட்டு வரேன். நான் போகிறது பிஸ்னஸ் ரீதியாகவும் என்னோடய கடன் பிரச்சனை ரீதியாகவும் தான் நான் மாலை போட்டு நான் போகிறேன். ஆனால் ஐயப்பன் பார்த்திங்கன்னா நான் போயிட்டு வந்த அடுத்த மாதம், நான் போயிட்டு தை மாதம் 5ஆம் தேதி மலைக்கு போயிட்டு 2023 வரேன். தை மாதமே அக்கா கன்சீவ் ஆகிட்டாங்க. தை மாதம் கன்சீவ் ஆகிட்டாங்க. பிப்ரவரி 1st நாங்கள் வந்து பிப்ரவரி மாதம் கார்டு போட்டு பார்க்கையில கன்சீவ் ஆகிட்டாங்க. எதிரே பார்க்கல. 4.5 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் நம்ம ஒன்றா இருந்திருப்போம், எவ்வளோ நாள் இதாக இருந்திருப்போம். ஆனால் என்றைக்குமே எதுவுமே எங்களுக்கு கரு தங்கலை, எதுவும் நடக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பாசிட்டிவ்னு சொல்லி வந்துச்சு. அதுக்கப்புறம் நடந்த கதை எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போதைக்கு நம்ம குழந்தை வேணாம், நம்ம பிரச்சனை இருக்குது, பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம், அடுத்தும் ஒரு பொண் குழந்தையாக இருந்தால் அடுத்து ஒரு பையனாக இருந்தாலும் இப்போ இருக்க சூழ்நிலை நம்ம அடுத்த குழந்தைய வளர்க்குற அளவு சூழ்நிலை இப்போ இல்லை வைக்கலன்னு எவ்வளோ பிரச்சனை வந்து அந்த குழந்தைய கலைக்கலாம்னு தான் நினச்சோம். ஆனால் அப்போ வரைக்கும் எனக்கு தெரில இது ஐயப்பா கொடுத்த குழந்தை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. எல்லாருமே சொல்கிறாங்க, என் ஒய்ஃப்லேருந்து எல்லாருமே சொல்கிறாங்க, அடுத்து உனக்கு ஒரு ஆண் வாரிசு இருக்குது, அடுத்து ஆண் குழந்தை தான் பிறக்கணும், 9 மாதமும் சொல்லிக்கிட்டு வராங்க. நான் வந்து மனசுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னமோ இருக்குது, இப்போ குழந்தை நமக்கு கருத்தரிச்சிச்சு அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி ஏற்றுக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். அந்த ஐயப்பன்ட்ட மொதல் வருஷம் 2019 வேணுன்னு பாருங்கள், அந்த நினப்பு எனக்கு வரவே கிடையாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ போன மாதம் எப்படி பாப்பா பிறந்து ஒரு மாதத்தில் நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டனோ, அதே மாதிரி போன மாதம் பாப்பா பிறந்த அக்டோபர் 2019 அடுத்து அக்டோபர் 2024 5 வருஷம் கழித்து என்னோடய வேண்டுதலை அவர் ஞாபகம் வச்சுக்கிட்டு எனக்கு பையன் கொடுத்துருக்காரு. அந்த பையனை கொடுத்த உடனே என் மனசில் தோணுனது சபரீஷ். அதுதான் என் மனசில். நான் வந்து குழந்தை பிறந்த உடனே என் ஐயப்பனோட பேரை கூப்பிடுன்னு தான் சொன்னேன். அதே மாதிரி சபரீஷ்னு சொல்லி தான் இந்த நாள் வரைக்கும் நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஜாதகத்தில் பார்க்கல வாங்குகிற பேரில் வைக்க சொல்லியிருக்கனால தான் உங்கள்கிட்ட வந்து வருண் தேவ்னு வைக்கலாமா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கேட்டிருக்கேன். ஆனால் என் மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு முதல் ஐயப்பன் பேரை சொல்லி தான் கூப்பிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பேர் வைக்கிறதுல வந்து எப்படி நம்ம நடைமுறையில் வைக்கிறோம், எப்படி ஐயப்பனோட பேரை உள்ளே கலக்கிறோங்கிறது இதுக்கப்புறம் இருக்குது. ஆனால் பாருங்கள், நான் அந்த வேண்டுதலை மறந்தாலும் என் ஐயப்பன் அந்த வேண்டுதலை மறக்கலை. 2019 நான் வந்து சபரி பீடத்தில் சொன்ன ஒரு விஷயத்த 2023 நீ வாடான்னு சொல்லி கூப்பிட்டதும் அவர் தான். 3 வருஷம் நான் மாலையை போடலை, அதுக்கப்புறம் மாலை போடணுங்கிற எண்ணமும் எனக்கு வரல. ஆனால் 2023 மாலை போடுன்னு கூப்பிட்டாரு. அப்போ என் குருசாமிகிட்ட வந்து கணபசவன் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட வந்து நான் சொல்கிறேன், எதுக்கு இந்த வருஷம் மாலை போட்டுன்னே தெரில, மாலை போட்டு வர மாதிரி இருக்குது, நல்லபடியாக விரதம் இருந்து வரேனே அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், உன்னை ஐயப்பன் ஏதோ விஷயத்துக்கு பார்க்கணுன்னு கூப்பிட்ருக்காரு, உனக்கு ஏதோ ஒன்று செய்ய போகிறாரு அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் நினச்சி போனது என்னோடய பிரச்சனையெல்லாம் முடிச்சு கூட ஐயப்பான்னு நான் போனேன். ஆனால் யாருக்குமே கிடைக்காத ஒரு வரம் இது. வந்து குழந்தை வரங்கிறது குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். நாங்கள் கல்யாணம் ஆகி 4 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து தவிச்சது எங்களுக்கு தெரியும். அதனால் அந்த குழந்தை வரம் என்னங்கிறது நமக்கு தெரியும். என் குடும்பத்தில் நான் தான் ஒரே பையன். எனக்கு ஒரு வாரிசை என் ஐயப்ப சுவாமி கொடுத்துருக்கு. அது விதத்தில் நான் அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இந்த உயிர் உள்ள வரைக்கும், இந்த உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் அந்த ஐயப்பனுக்கு நம்ம மாலை போட்டு போகணும், மாலை போட்டு இருக்கணும். ஆனால் போன வருஷம் மாலை போட்டு முடிச்சு வரையில் நான் ஒரு விஷயம் மட்டும் நினச்சேன், ஐயப்பா அடுத்த வருஷம் வந்து நம்ம 3வது வருஷம் மணிக்கட்டி போவோம், அந்த மணிக்கட்டி போகிறதுக்குள்ளே எனக்கு ஒரு மணிகண்டனை கொடு ஐயப்பா அப்படின்னு சொல்லி நான் ஒரு நினப்பு நினச்சேன். ஆனால் அந்த நினப்பு சும்மா லைட்டாக நினச்சது தான், வேண்டுதலைன்னு நினைக்கல. ஆனால் மொதல் வருஷம் தான் வேண்டுதல் வச்சேன். போன வருஷம் சும்மா லைட்டாக ஒரு டைம் நான் நினச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நடந்த உடனே உண்மையாலுமே இந்த வருஷம் நான் மணிக்கட்டி போக போகிறேன், ஐயப்பன் வந்து என் வீட்டுக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மணிகண்டனாக வந்து பிறந்துட்டாருன்னு நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லாமே நம்புகிறோம். இதை எதுக்காக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் ஐயப்பன் கோயிலுக்கு இன்றைக்கி மாலை போட்டிருக்க அத்தனை சாமிமார்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஐயப்பன் நம்ம வேண்டுதலை மறந்தாலும் சரி, ஐயப்பன் மறக்கவே மாட்டார். நமக்கான காலம் நமக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக ஐயப்பன் வந்து நமக்கு நல்லதை செய்வார், நல்லதை வைப்பாருங்கிறத நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். ஏன்னா 2019 நான் வேண்டின வேண்டுதலை 2024 23 வான்னு சொல்லி கூப்பிட்டு அந்த 2024 அவருக்கு திருப்பி நான் போகிறதுக்குள்ளே எனக்கு ஒரு குழந்தைய ஆண் வாரிசை கொடுத்துருக்காரு பாருங்க. அப்போ நான் வைக்கிற வேண்டுதலை கண்டிப்பாக எனக்கு ஐயப்பன் நடத்தி கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன்.
இந்த விஷயத்தில் நான் ஒன்று சொல்ல வர்றது என்னென்னா, எத்தனையோ தாய்மார்கள் நான் வந்து பார்த்தேன். நம்ம ஷார்ட் ஃபிலிம் எத்தனையோ ஷார்ட் ஃபிலிம் போட்டிருக்கோம், உயிரணுக்கள் ஷார்ட் ஃபிலிம், அந்த மாதிரி எத்தனையோ ஷார்ட் ஃபிலிம் போட்டிருக்கோம். எவ்வளோ பேர் வந்து குழந்தை இல்லை குழந்தை இல்லைனா எனக்காக வேண்டிக்கிங்க எனக்காக வேண்டிக்கிங்கன்னு சொல்லி எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துச்சு. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கூட இதில் போடுறேன். எனக்கு ஒரு ஆசை, என்னோடய சப்ஸ்கிரைபர் நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, எவ்வளோ பேர் வந்து குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் என்கிட்ட வேண்டிக்கிங்கன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் மூணாவது வருஷம் நான் மணிக்கட்டி போகிறதோட விசேஷம் உங்களுக்கு தெரியும். மணிக்கட்டி போய் நல்லபடியாக குழந்தை வரம் கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மணிகண்ட சாஸ்திரத்தில் அதுவும் இருக்குது. மூணாவது வருஷம் எனக்கு குழந்தை, நாங்கள் குடும்ப கட்டு பண்ணியாச்சு. எனக்கு கடவுள் புண்ணியத்தில் சபரிமலை ஐயப்பன் மணிக்கட்டி நான் போகிறதுக்குள்ளே எனக்கு ஆண் பொண் குழந்தை கொடுத்துட்டார். ஆனால் இந்த வருஷம் நான் வேண்ட போகிறது ஒன்றே ஒன்று தான். என்னோடய சப்ஸ்கிரைபராகிய நீங்கள் எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்களோ உங்கள் எல்லாருக்காகவும் கண்டிப்பாக நான் பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக ஐயப்பன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். 48 நாளும் உங்களை சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். அந்த வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு யார் யாருக்கு குழந்தை இல்லையோ, யார் யாருக்கு குழந்தை வர வேணுமோ அவங்க எல்லாரும் உங்களோட நேமு, உங்களோட ஹஸ்பண்ட் நேமு, உங்களோட நேமு, உங்கள் ஊர் பேரை நீங்கள் எழுதி அனுப்புங்க. இது கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. உங்களுக்காக நான் ஒரு ஒரு நாளும் பூஜை பண்ணுறேன். ஒரு ஒரு நாளும் உங்களோட பேரை சொல்லி நான் பூஜை பண்ணுறேன். கண்டிப்பாக நான் நம்புகிற ஐயப்பன் எனக்கு கொடுத்த வாரிசு மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த 48 நாள் நான் முடிஞ்சு மலைக்கு போயிட்டு வந்து கண்டிப்பாக 48 நாளும் உங்கள் பேரை சொல்லி நான் பூஜை பண்ணுறேன். அடுத்த வருஷம் நான் மலைக்கு போகிறதுக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் குழந்தை கொடுக்கணும்னு சொல்லி ஐயப்பன்ட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது கண்டிப்பாக நடக்கும். ஐயப்பன் உங்கள் எல்லாத்துக்கும் எந்தெந்த நேரம் வரணுமோ அந்தந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் பாலிப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் உங்களோட பேர், உங்களோட அட்ரஸ்ஸு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எந்த விதமான வியாபார நோக்கம் எதுவுமே கிடையாது. என்னோடய சப்ஸ்கிரைபர் எத்தனையோ பேர், என்னோடய தங்கச்சி, என்னோடய அக்கா, என்னோடய அம்மாமார்கள், நீங்கள் எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அந்த குழந்தை இல்லாத கஷ்டம் எனக்கு புரியும். நான் குழந்தை இல்லாமல் 4 வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம். ஊர் என்னென்ன பேசு, உலகம் என்னென்ன பேசு, எல்லாம் எனக்கு தெரியும். உங்கள் எல்லாருக்காக நான் பிரார்த்தனை பண்ணி இந்த வருஷம் நான் மணி கட்டி போகிறது என்னோடய வேண்டுதலுக்காக 1 மணியும், உங்கள் எல்லாரோட வேண்டுதலுக்காக 2 மணியும், மொத்தம் 3 மணி நான் கட்டிட்டு போய் ஐயப்பனோட சன்னதியில் 18 படியில் ஏறி நான் செலுத்திட்டு வரேன். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். உங்கள் எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஐயப்பா கொடுப்பாரு. உங்களுக்காக இதை நான் வந்து செய்யணும்னு நினைக்கிறேன். யார் யார் உங்களோட பேரை அனுப்புகிறீங்கன்னு அனுப்புங்க. நான் எழுதி வச்சு கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு பூஜையிலேருந்து 48 நாள் பூஜை பண்ணி நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களோட அட்ரஸுக்கு நான் பிரசாதத்தை கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். இதில் எந்த விதமான ஒரு ரூபா பணம் எதுவுமே நீங்கள் கொடுக்க தேவையில்ல. அதனால் எதுவும் கிடையாது. என்னோடய தங்கச்சி, என்னோடய அக்காங்களுக்காக நான் வேண்டுதல் பண்ணிட்டு நான் போகிறதா தான் நினைக்கிறேன். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக ஐயப்பன் உங்கள் எல்லாத்துக்கும் இந்த 3வது வருஷம் நான் மணி கட்டி போய் மணிகண்டனாக இந்த வருஷம் நான் போகிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். உங்கள் எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு என் ஐயப்ப சுவாமி கண்டிப்பாக அருள் புரிவார். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.